Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவுடைய 444 சூப்பர் அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 444 சூப்பர் அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 1988 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க மற்றும் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர்ற ட்ரெய்லர் தாங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரெய்லர் ஓட்டம், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் இந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஓட்டிக்கலாங்க. இந்த மஹேந்திரா 444 சூப்பர் 1988 மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியையும் ட்ரெய்லரையும் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வண்டி மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே தனித்தனியாக என்னென்ன விலைன்னு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். மஹேந்திரால 444 சூப்பர் மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.